பாலும் தண்ணீரும் கடந்துச்சு ஆனா இப்போ எல்லாமே தலைகலா போனிச்சு நீலா விழா தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம் ராக்கேட்ட குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம் யாருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாணிச்சு வரலாறு சொன்னிச்சு ஊரு மட்டும் இருக்குதை பரவழட்ட காடுகளை பாவிசனோ அழுக்கிதே நன்றி மறந்து சிரிக்குதே ஆரறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே மண்ண போல தண்ணி எல்ல கோ கோட்டை போடுற வறும கோட்டை வளர்க்கிறான் கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்கிறேன் அடிமையாக்க நினைக்கிறேன் இப்படிக்கே போணச்சு நா பூச்சி இங்கே வாழுண்டா குழுவு இங்கே வாழுண்டா மனுஷன் பயணமட்டும் மண்ணாகி போகுண்டா